Hi hello friends, welcome back to our YouTube channel Udumalai couples. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம உடுமலை கப்பிள்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டேடி, இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்?
ஸோ நம்ம வந்து இன்னைக்கு திருப்பூர் கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி விழாக்ல வந்து பார்த்துருப்பீங்க.
எங்கள் பாப்பா வந்து பெரிய பொண்ணாயிட்டா.
பெரிய பொண்ணு ஆயிட்டா. ஆமாம்,
இவர் தான் வந்து தாய் மாமன். பொறுப்புகள் வந்து வந்துருச்சு, செலவுகளும் வந்துருச்சு.
பொறுப்புகளும் வந்துருச்சு, செலவுகளும் வந்துருச்சு.
நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஆமாம், அது சூப்பராக இருக்கும்.
குடிசை கட்ட போறோம்.
நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாப்பாவுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ஆக்சுவலி ஸ்டிச் பண்ணணும், இப்போ போய் கொடுத்து ரெண்டு நாளில் வாங்கணும்.
ஆமாம், இப்போ போய் கொடுத்து ஸ்டிச் பண்ணோம். ஆமாம், கம்மிங் ஃப்ரைடே வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அதுக்குள்ளே வந்து இந்த ப்ளவுஸ்லாம் தைச்சி வாங்கணும். வாங்க, உங்களுக்கு ட்ரெஸ்ஸை காட்டுறேன்.
சரி அதை காட்டிடுங்க. ம்
ஆ கமான், பார்க்கலாமா?
ஓ எஸ், மழை வேற பெய்யுதுன்ட்டு ஜர்க்கின் எல்லாம் எடுத்து வச்சிட்டாரு.
நானே அதுக்குள்ளே மழை பெய்யற பெய் பெய்யுதுன்ட்டு ஜர்க்கின்லாம் எடுத்து உள்ள வச்சிட்டேன் அதுக்குள்ளே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாரீ எடுத்திருக்கோம்.
ம்
ஸோ இதுதான் அந்த சாரீ.
சாரி வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. வேற லெவல் சாரி.
நல்லா இருக்கா? உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் உள்ள எல்லாம் வரும்.
ம் இது ஆக்சுவலி வைலட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ, வயலட்டோ ப்ளூவோ.
ப்ளூ ரெண்டும் கலந்த ஒரு கலரு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரு. நெக்ஸ்ட்டு வந்து ஹாஃப் சாரி வந்து வேற லெவலில் இருக்கும்.
ஸோ இது வந்து ஆஃப் சாரீ.
அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
அதான் பிக்சர் காட்டுறேன் பாரு. ஓப்பன் பண்ணால் மறுபடியும் உள்ளே வைக்க முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம், இந்த இந்த மாதிரி இருக்குங்க. ஒயிட் வித்து ஒரு peacock green, peacock green combination, நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர்.
மயில் கழுத்து blue. ஆ,
அவள் மூஞ்சிக்கு வந்து அழகாக இருக்கும் அப்படின்ட்டு தான் ஆக்சுவலி லெஹங்கா பிளான் பண்ணோம். இருந்தாலும் அந்த சீரன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பொண்ணுங்க வந்து அவசரி கட்டி போடும்போது அழகே.
பாவாடை தாவணி தான் நம்ம பாரம்பரியம்.
ஆமாம், என்ன பண்ணுற?
கீழே வந்துருச்சு.
சரி ஓகே, நம்ம அடுத்து ஆ ம் சரி, அடுத்தடுத்து நம்ம வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
அது மழை வேற பெய்யுதா, வே புழுக்கமாக இருக்குது, ஓவராக வேகுது.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மாமா, தாய் மாமா, குடிசை கட்ட போறீங்களா?
எஸ், ஆமாம்,
ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலி எனக்கு என்ன என்ன நாள்? புதன்கிழமை, மூணு நாளைக்கு குடிசை.
புதன்கிழமை. ஆமாம்.
ஆ
அப்படி தட்டி தான் வெட்டி தான் இது பண்ணாங்க. அது என்னன்னா இந்த இதுக்கு வந்து வெட்டி பண்ணக்கூடாது.
மாமன் பையன் இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கேன்.
ஆ, அவர் மறுபடியும் லீவ் போடணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல. சும்மா சும்மா லீவ் போட முடியாதுல்ல.
ஆமாம்மா. ஆ
அவனும் சேர்ந்து கட்டிக்கிட்டான்.
ஆமா ஆமா.
சரி, நம்மளே கட்டுவோம்.
இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் பார்க்கலாம்.
ம், ஒன்பதுக்குள்ள தானே பார்க்கலாம்.
அதான் வரலைன்னா ஏதோ வந்துட்டு இருக்காங்களாமா?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? விளக்கு.
விளக்கு ரெடி பண்ணியாச்சு.
ஆ, மாவாது.
இது மாவு உருண்டை. இல்லை இல்லை, மாவு உருண்டை தான் வைக்கணும். சந்தனம் குங்குமம் எடுத்து வச்சுட்டா நலுங்கு விளக்கு விளக்கு உள்ளே கொண்டு வரணையும் அத்தை வந்து நலுங்கு வைக்கணும்.
சரி, நீ இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி. ஆ Super super super.
தக்காளி குருமா, சட்னி.
ம் ம். இன்னைக்கு வந்து எங்க அண்ணி சமையல் சட்னி, இட்லி இது கூட இருக்கேன் எங்க அண்ணி.
இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளிக்கலாம் இல்லைங்க?
இப்ப இந்த இடத்துல
முன்னாடி கூட தள்ளிக்கலாம்.
எங்க? இல்ல இல்ல, நிக்காத நிக்காத நிக்காத.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
நிக்காத, அது அப்படியே இருக்கு. ஹலோ.
எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டீங்களா? என்ன பிரேக்ஃபாஸ்ட்? இட்லி.
இட்லி குருமா. இனி அந்த குருமா. தக்காளி குருமா, தேங்காய் சட்னி.
மாமா இங்க பாருங்க, வீடியோ.
ஆமா, அவன் இருக்காங்க.
ஆ.
அவனுக்கு கரெக்டா.
உள்ள இருந்தாலும் சரி, அப்ப வருவானா இருக்கும்.
அஸ்வின் கலெக்ஷன் மிஸ் பண்ணிட்டான் அஸ்வினை. உனக்கா
சரி, நான் வாங்கிக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கலாம், ஆனா அவங்க உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்காது.
வீடியோ எடுக்கிறதுனால
கீழே வச்சு.
ஆமா.
கீழே வை.
லைட் மேன் பாத்தீங்களா? காசு கொடுத்து நகர மாட்டேன்னு சொல்லி காசு கொடுக்காம. அங்க கௌரியும் அஸ்வினும் உட்காந்துட்டு நகர மாட்டேன்.
அந்த மாதிரி உட்கார வச்சிருக்கேன் பையனை.
அது அஸ்வின் கூட எந்திரிச்சிட்டான் கௌரி.
இன்னைக்கு குச்சி வீடு நாளைக்கு மச்ச வீடா மாறணும்.
அப்படியே கொடுங்க.
எல்லோருடையா?
ஆ.
அதான் மூணு பேர் குடும்பம்.
அதுக்கு தான் ரெண்டு வச்சிருக்கிறோம் நாங்க.
ஆமா, இந்து வந்தோடனே.
நீங்களும்
ஆமா, மாமனே மாமனை சுத்தி வச்சு அஞ்சு பேர் வச்சிடலாம்.
ஆமா, சரியாயிடும்.
ஆ, வச்சிருங்க. சுத்தி வைக்க சொல்லு.
எள்ளு மாவு கொஞ்சம்.
தண்ணியா பாட்டில் இருக்கா?
இனிப்பு தின்னது தண்ணி குடிக்கிறேன்.
முதலே குடிச்சுக்க.
மாமா கேமரா பாருங்க.
இந்த பச்சை மாவு எல்லாத்துக்கும்.
ம், நாலு
நான் சொல்ல மாட்டேன்.
பச்சை மாவு வாங்கினீங்களா?
நீயும் சாப்பிட்றது இல்லையா?
இல்லைங்க, அரிசி மாவு வாங்கி பாகு பண்ணி
இந்தாங்க.
குளிச்சுட்டீங்களா?
எங்க அம்மா இவ்வளவு பெரிய உருண்டையே பண்ணுச்சு.
என்னங்க என்னை போட்டோ
நாளைக்கு சட்டி வைக்கிறதுக்கு வச்சுங்க.
ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கிறோம்.
அப்படியா?
அவங்க ஃபோட்டோ எடுக்கிறேன்னு இப்படி நின்னுட்டாங்க.